பொதுவாக கள்ள போதகர்கள் வேதத்தில் எப்படி சத்தியம் இருக்குதோ, எப்படி வேத போதனை இருக்குதோ அதை அப்படி எடுத்து போதிக்க மாட்டாங்க. அப்படி எடுத்து போதித்தால் அவர்கள் எதிர்பார்க்கின்றதான சுய அந்த ஆதாயங்களை அவங்க பெற முடியாது. அதனால் அவர்கள் குறிப்பிட்ட விதமாக மக்களுக்கு பேச விரும்புகிறாங்க. அப்படி குறிப்பிட்ட விதமாக பேசுகின்ற பொழுது அவர்கள் வேதத்தில் இருக்கிறது அப்படியே சொல்ல முடியாது. எனவே என்ன பண்ணுறாங்கன்னா வேதத்தை புரட்ட ஆரம்பிக்கிறாங்க. வேத வார்த்தைகளுக்கு தப்பான அர்த்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ 2 பேதுரு 2ஆம் அத்தியாயத்தினுடைய 1வது வசனத்தை 3வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, முதல் வசனத்தில் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டல், அதாவது வேதத்தை புரட்டுறது, அர்த்தங்களை மாற்றுறது, அதை தந்திரமாக நுழைய பண்ணுவாங்க, தெரியும்படியாக பண்ண மாட்டாங்க. மூணாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாசை உடையவர்களாக என்ன பண்ணுவாங்கன்னா தந்திரமாக ஜனங்களை என்ன செய்வாங்கன்னா தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்வார்கள். இப்போ கள்ள போதகர்கள் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, நேரடியாக இருக்கிறத போதித்தா அந்த போதனையுடைய விளைவு இவர்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இராது. ஜனங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக கேட்டாங்கன்னா அதை அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்போ அதற்கேற்றபடி பேசணும்னா வேதத்தை புரட்டணும். அப்போ அந்த புரட்ட வருகிற பொழுது அவர் முக்கியமாக செய்கிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், வேத வசனங்களுக்கு, அதாவது அவங்க குறிப்பிட்ட ஒரு விதமாக பேச விரும்புகிறாங்க, அதுக்கு ஒத்து பைபிள் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கிற பைபிளில் இருக்கிற விஷயங்களில் எதை எடுத்து போதித்தால் நாம் சொல்ல வருகிறது மாதிரிப்பட்ட விஷயங்களை சொல்ல முடியும் யோசிக்கிறாங்க. அதனால தான் நிறைய கள்ளப்போதரில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த போதனைகளை அடிப்படையாக வைத்து பேச மாட்டாங்க. இப்பொழுது புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இயேசு கிறிஸ்துடைய போதனைகள், அப்போஸ்தலருடைய போதனைகள், இதைத்தான் நம்ம எபேசியர் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 20ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி என்பவருடைய அஸ்திபாரம்னு பார்க்குறோம். போதனைகள் ஆவிக்குரிய வாழ்வு தொடர்பாக, தேவனுடைய ராஜ்யம் தொடர்பாக, தேவனுடைய சித்தம் தொடர்பாக போதனைகள். இந்த போதனைகளை எடுத்து வச்சு பேச மாட்டாங்க. பெரும்பாலும் சம்பவங்களை எடுத்து வச்சு அந்த சம்பவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தை கொடுப்பாங்க. பெரும்பாலான நீங்கள் அதாவது இந்த ஃபால்ஸ் ப்ரீச்சர்ஸை பார்த்தீங்கன்னா, கள்ளப்போதலை பார்த்தீங்கன்னா, அவங்க அதற்கு அவங்களுடைய செய்திகளுக்கெல்லாம் ஆதாரமாக எடுக்கிறதுக்கு எந்த பகுதி எடுப்பாங்கன்னா Old Testament தான் எடுப்பாங்க. போதனைகள் வைத்து பேசினா இவங்க விரும்புகிற விதமான அர்த்தத்தை கொடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணால் பழைய ஏற்பாட்டினுடைய சம்பவங்களை எடுத்து அந்த சம்பவங்களுக்கு தாங்கள் விரும்புகிற விதமான ஒரு அர்த்தத்தை கொடுப்பாங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு வேற புதிய ஏற்பாடு வேறங்கிற மாதிரி பிரித்து பார்க்கறது இல்லை, எல்லாம் ஒரு பைபிளுக்குள்ளதான் இருக்கிறதுனால இந்த போதகர்கள் குறிப்பிட்ட ஒரு விதமாக ஒரு போதனை கொடுக்கும் பொழுது அதற்கு சான்றாக அவங்க பழைய ஏற்பாட்டிலிருந்து சில சம்பவங்களை சுட்டி காட்டுகிற பொழுது இது புதிய ஏற்பாட்டில் வாழுகிற நமக்கு பொருத்தமா என்று யோசிக்க மாட்டாங்க. ஏதோ பைபிளில் இருக்க ஒரு வசனத்தை எடுத்து அவர் காட்டுறாருல அப்படின்னு நினைத்து கொண்டு அவர் காண்பிக்கிறது ஒரு தவறான வசனம். அதாவது அந்த வசனம் அவர் சொல்லுகிற அர்த்தத்தில் அல்ல, ஆனால் அது சொல்லுவதற்கு இவருக்கு வசதியாக இருக்கிறதுனால அந்த வசனத்தை எடுத்து போதிப்பார். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய போதகர்கள் தங்களிடத்துல தேவ வல்லமை இருக்குது, அபிஷேகம் இருக்குது, அக்கினி இருக்குது, அதை தங்களால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான ஒரு சூழலை உருவாக்க பார்க்குறாங்க. நிறைய போதகர்கள் வந்து நாங்களை பவர்ஃபுல் ப்ரீச்சர்ஸ், பவர்ஃபுல் pastors காட்ட என்ன பண்ணுவோம்னா, எங்களிடத்துல தேவ வல்லமை குவிந்து இருக்குது, இதை எங்கள் வழியாக உங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், அப்போ எங்கள் வழியாக உங்களுக்கு இம்பார்ட் பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறாங்க. இப்போ இதற்கு புதிய ஏற்பாட்டில் உங்களுக்கு வசனம் கிடையாது. அதாவது நான் வல்லமை உள்ளவர், என்னிடத்துலேருந்து நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய புதிய ஏற்பாட்டில் கிடையாது. அதனால் எங்கே போகிறோன்னா ஓல்ட் டெஸ்டமெண்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ மோசே மூலமாக யோசுவாவிற்கு அந்த அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. மோசேயின் மூலமாக இன்னும் வேறு 70 பேருக்கு ஒரு முறை கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் பலர் கொடுக்கப்படுகிறது. அதுபோல் எலியா வந்து எலிசாவுக்கு அதை கொடுக்கறத பார்க்கிறோம். இதை சுட்டி காட்டி இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதே போல எங்களிடத்துல இருக்கிற வல்லமை உங்ககிட்ட நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், எங்கிட்ட இருந்து நீங்கள் பவர் பெற்றுக்கலாம், அபிஷேகம் பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்ல வருவாங்க. இப்போ இதை கேட்ட உடனே நிறைய பேர் என்னன்னு சொன்னால், ஓஹோ இந்த விதமாக நம்ம வல்லமை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லிட்டு இவங்களை டிபெண்ட் பண்ணி இவங்களை சார்ந்து அதை பெற விரும்புவோம். ஆனால் ஓல்ட் டெஸ்டமெண்ட்டுடைய சிஸ்டம் வேற, நியூ டெஸ்டமெண்ட்டுடைய சிஸ்டம் வேற. இப்போ யோவேல் தீர்க்கதரிசி வழியாக ஆண்டவர் சொல்லுகிற பொழுது 2:28 என்ன சொன்னான்னா, மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். மோசேனுடைய ஆவி அல்ல, எலியாவுடைய ஆவி அல்ல, அதுபோல இந்த நாட்களில் வாழ்கிற ஒரு ஊழியக்காரருடைய ஆவி அல்ல, நான் நேரடியாக அந்த ஆவியை ஊற்றுவேன். அதான் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். அப்போ இந்த கள்ளப்போதகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களை மிகப்பெரிய வல்லவர்களாக காண்பிப்பதற்காக தங்களிடத்தில் வந்தால் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளலாம், தங்களிடத்தில் வந்தால் ஆவியை பெற்றுக்கொள்ளலாம், தங்களிடத்தில் வந்தால் வல்லமை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி இந்த எலியாவையும் மோசேயும் சுட்டி காட்டி அவங்க செயல்படுவாங்க. அப்போ நீங்கள் புதிய ஏற்பாட்டுடைய போதனை என்ன? புதிய ஏற்பாடு அப்படி சொல்லலையே. எபேசியர் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 13-14 வசனங்களை வாசித்து பார்க்கும்போது, சுவிசேஷத்தை நீங்கள் கேட்டு விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள். அப்போஸ்தலர் 2:38 வாசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றீங்கன்னா பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வீங்க. இதான் பைபிள் சொல்லுது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, வாங்க வாங்க பெற்றுக்கொள்ளுங்க, எங்களிடத்தில் நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளலாம், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அழைப்பார்கள். அதற்கு வந்து எலியாவையும் மோசேயும் வந்து அவங்க உதாரணங்களை காட்டுவார்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டில் மோசே உதாரணமும் எலியா உதாரணமும் இங்கே ஒத்து வராது. இங்கே போதனை வேற. அப்போ கள்ள போதல் இந்த விதமாக தான் செயல்படுத்துவோம். அதுபோல் இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கள்ள போதல் ஒரு குறிப்பிட்ட விதமாக ஆன்மீகத்தை மக்களுக்கு காட்ட விரும்புகிறாங்க. அது ஆவிக்குரிய வாழ்க்கையில இதுதான் இப்படி தான் காட்ட விரும்புகிறாங்க. அப்படி காட்ட விரும்புகிறாங்க, அதற்கு ஏற்ற வசனம் இவங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தான் சம்பவங்களுக்குள்ளே போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் காணிக்கை சொந்தமான போதனையே கிடையாது. இப்போ 1 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயத்தில் வாசிக்கிற பொழுது கூட அது வந்து ஊழியர்களை வந்து விசுவாசிகள் தாங்க வேண்டும் என்பது சம்பந்தமான காரியம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல வந்து 2 கொரிந்தியர் 8-9 அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா அது காணிக்கை போதனை கிடையாது, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற போதனை. அப்போ இவங்க வந்து காணிக்கை வாங்க விரும்புகிறாங்க, நிறைய காணிக்கை மக்கள் கொடுன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதை வந்து மக்களுக்கு போதிக்கிறதுக்கு புதிய ஏற்பாட்டில் வசனங்கள் இல்லையே. நீங்கள் நிறைய நிறைய அள்ளி அள்ளி கொடுக்கணும் அப்படி சொல்கிற வசனம். அப்போ எங்கே போயிட்டாங்கன்னா பழைய ஏற்பாட்டுக்கு போயிட்டாங்க. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கள்ளப்போதகர்களுடைய இன்னொரு முக்கியமான ஒரு செயல்பாடு என்ன, ஒரே ஒரு நேரம் மட்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும், ஒரு நேர நிகழ்ச்சி, ஒன் டைம் ஈவெண்ட்.
அதை அப்படியே போதனையாக்கிடுவாங்க. அதாவது ஒரு நேரம் நடந்த ஒரு நிகழ்வை ஒட்டுமொத்த போதனையாகவும் முழு நேர போதனையாக மாற்றிடுவாங்க. உதாரணமாக ஆபிரகாம் வந்து மெல்கிசேதேக்கு தசமம் கொடுக்கறது சம்பந்தமான ஒரு செய்தி வரும். அது ரொம்ப வித்தியாசமான பின்னணி, ரொம்ப ஞான அர்த்தங்கள் உடையது. அதை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பார்த்தீங்களா நியாயப்பிரமாணம் வருகிறதுக்கு முன்னாடியே ஆபிரகாம் வந்து மெல்கிசேதேக்கு தன்னிடத்தில் இருந்து எல்லாத்துலேயும் இந்த தசோபா கொடுத்துருக்கிறாரு, அப்போ நாம எல்லாரும் தசோபா கொடுக்கணும். ஏன்னா தசோபா உபதேசம் புதிய ஏற்பாடுல இல்லை. அது இல்லைன்னு சொன்னால் எப்படி மக்கள்கிட்ட காணிக்கை கேட்கறது, எப்படி நம்ம பெரிய அளவுல வந்து நிதி வாங்குறது? அப்போ என்ன பண்ணால் அந்த ஆபிரகாமை சுட்டி காட்டணும். ஆபிரகாம் அந்த நிகழ்வு ஒரே ஒரு நிகழ்வு தான். அங்கே நமக்கு சொல்லப்படல, ஆபிரகாம் வழக்கத்தின்படி தசோபாகம் கொடுத்தான், அவன் எல்லாவற்றிலும் மாதந்தோறும் கொடுத்தான், வருஷந்தோறும், அப்படி எதுவும் செய்தி இல்லை. ஒரு குறிப்பிட்ட வார் முடிச்சு வரவில் அங்கே கைப்பற்றின பொருட்களை அதில் வந்து இந்த மெல்கிசேதேக்கு ஒரு ஒன் டந்தை கொடுக்குறார், ஒரு டைத் கொடுக்குறார். ஆனால் அது வந்து தொடர் ஈவெண்ட் நம்ம சொல்ல முடியாது. இந்த ஒரே ஒரு நேரம் மட்டும் நடந்த ஒரு நிகழ்வை இவங்க ஒட்டுமொத்த உபதேசமாக மாற்றிட்டாங்க. அதை புதிய ஏற்பாட்டில் கொண்டு வந்து நீங்கள் ஆபிரகாம் செஞ்ச மாதிரி செய்யணும், செய்யணும், அப்போ தான் ஆபிரகாமோட போல ஆசீர்வாதம் உங்களுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ நடனங்கள் வந்து பெரும்பாலான சபைகளில் நடன ஆராதனை நடக்குது. இதுக்கெல்லாம் அவங்க காட்டுற எவிடன்ஸ் எதுன்னு சொன்னால் தாவீதை போல. தாவீது நடனமானது ஒரே ஒரு நேரம் மட்டும் நடந்த நிகழ்வு. தாவீது ஒவ்வொரு வாரமும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார், ஒவ்வொரு நாளும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். அப்படி எந்த செய்தியில் அப்படி இருந்திருந்தா தாவீது நடனம் ஆடுறவங்களாம் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, ஒரு ராஜா இப்படி பண்ணலாமா? அப்போ என்ன அர்த்தம்? அப்படி பார்த்ததில்லை. ராஜா இந்த மாதிரி தாவீது அங்கங்கே தெருவுலையும் திண்ணையில் நின்று கொண்டு ஆடிக்கொண்டது அவங்க பார்த்தது கிடையாது. என்னடா இந்த ஒரு நாட்டு ஆளுக்கு ராஜா திடீர்னு வந்து அவர் வந்து கர்த்தருக்குள்ளான ஒரு பெரிய சந்தோஷம் நன்றி உணர்வில் என்ன செய்கிறார், ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு. அப்போ அதனால அவங்க எல்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து ஒரு ராஜா பண்ணலாமான்னு. அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா இது வந்து ஒரு நேரம் மட்டும் நிகழ்ந்த நிகழ்வு. ஆனால் இப்போ என்ன ஆயிட்டது, நிறைய போதல் இதை தான் தொடர் நிகழ்வாக மாற்றிட்டாங்க. நாம் ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் இப்படி தான் ஆராதிக்கணும், நடனம் ஆடி தான் ஆராதிக்கணும், இப்படி தான் ஆடிப்பாடி தான் இது பண்ண சொல்லிட்டு இக்கால நடனங்கள் நடனமுறை எப்படி இருக்கோ அக்கால அந்த நடனமுறையை கொண்டு வந்து பண்ணுறாங்க. அப்போ இவைகள் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், நீங்கள் கேட்கிற எந்த போதனையும் புதிய ஏற்பாட்டு போதனையின் அடிப்படையில் இருக்க பார்க்கணும். இந்த பழைய ஏற்பாட்டு சம்பவங்களின் அடிப்படையில் அதற்கு இவங்க வித்தியாசமான அர்த்தத்தை கொண்டு வருகிற பொழுது நீங்கள் ஞானமாக இருக்கணும். ஆனால் நாம் வந்து பைபிளிருந்து எங்கேயாவது ஒரு வசனத்தை எடுத்து காமிச்சா போதும், இட்ஸ் ஓகேன்னு வந்துடும். கள்ள போதகர்கள் தந்திரமானவர்கள். அவர்கள் எப்போவுமே வேதாகமத்தினுடைய நேரடி போதனைகளை பின்பற்ற மாட்டாங்க, சம்பவங்களை பின்பற்றுவாங்க. எனவே பழைய ஏற்பாடு எது புதிய ஏற்பாடு என்கிறத சரியாக புரிந்து கொண்டு இவர்கள் புதிய ஏற்பாட்டு போதனை இயேசு போதித்தது, அப்போஸ்தலர் போதித்தது, அதற்கு ஒத்து போகிறார்கள் என்பதை நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது மிக மிக அவசியம்.